Dinamani நேயர்களுக்கு வணக்கம். டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை மிக கோலாகலமாக ஆரம்பிக்குது. போட்டியின் முதல் நாளே மொத்தம் மூன்று ஆட்டங்கள் நடைபெறுகிறது. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை ஆரம்பிக்கிற நேரத்துல வங்கதேசத்துக்கு பதிலாக ஸ்காட்லாந்தை தேர்வு செய்தது எப்படி, சூப்பர் எயிட் சுற்று எப்படி நடைபெறும், சூப்பர் எயிட் சுற்றுக்கு அணிகளை எப்படி பிரிப்பாங்க, ஆட்டம் டை ஆனா என்ன நடக்கும், மழை வந்தா ரிசர்வ் நாள் ஒதுக்கப்படுமா படாதா, சூப்பர் ஓவரும் டை ஆனா என்ன செய்வாங்கன்னு எல்லாருடைய மனதிலும் பல கேள்விகள் ஓரமா இருந்துட்டே தான் இருக்கும். அந்த கேள்விகளுக்கான பதில் தான் இந்த காணொலி. பிப்ரவரி ஏழு தொடங்கி மார்ச் எட்டு வரைக்கும் மொத்தம் ஐம்பத்தி ஐந்து ஆட்டங்கள் நடைபெறவிருக்கு. இறுதிச் சுற்று அகமதாபாத்ல நடைபெறும். பாகிஸ்தான் விளையாடக்கூடிய ஆட்டங்கள் எல்லாமே இலங்கையில நடைபெறுகிறது. அந்த அணி இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றுச்சுன்னா இறுதிச் சுற்று இலங்கையில உள்ள கொழும்புல நடைபெறும். கடந்த முறை போலவே இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையிலையும் மொத்தம் இருபது அணிகள் பங்கேற்கின்றன. ஒரு பிரிவுக்கு ஐந்து அணிகள் வீதம் மொத்தம் நான்கு பிரிவுகளா பிரிக்கப்பட்டிருக்கு. குரூப் ஏல India, Namibia, Netherlands, Pakistan, America ஆகிய அணிகள் இடம்பெற்றுள்ளன. குரூப் பில Australia, Ireland, Oman, Ilangai, Zimbabwe ஆகிய அணிகள் இடம்பெற்றுள்ளன. குரூப் சில இங்கிலாந்து, இத்தாலி, நேபாளம், ஸ்காட்லாந்து, மேற்கிந்திய தீவுகள் உள்ளன. வங்கதேசம் இருந்திருக்க வேண்டிய இடம்தான் இந்த குரூப். கடைசி நேரத்துல இந்தியால பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணத்தை காட்டி எல்லா ஆட்டங்களையும் இலங்கைக்கு மாத்தணும் அப்படின்னு கேட்க ஐசிசி ஒத்துக்கல. கடைசியில டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில வங்கதேசத்துக்கு பதிலாக ஸ்காட்லாந்து சேர்க்கப்பட்டுச்சு. அடிச்சாம்பர்ரா அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு ஸ்காட்லாந்து மகிழ்ச்சியின் உச்சத்துக்கே போயிட்டாங்க. சரி, ஏன் ஸ்காட்லாந்து அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே எழலாம். சர்வதேச டி டுவெண்ட்டி தரவரிசை பட்டியல்ல பதினாலாவது இடத்துல இருக்கிற அந்த அணி ஐரோப்பிய பிராந்திய இறுதி தகுதி சுற்றுல டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வாய்ப்பை ஏற்கனவே இழந்த அணி. இப்போ வங்கதேசத்துக்கு பதிலாக மாற்று அணின்னு யோசிக்கும் போது தரவரிசை பட்டியல்ல முன்னணியில இருக்கிற அணி அப்படின்ற அடிப்படையில ஸ்காட்லாந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கு. இதுல கூடுதல் தகவல், இந்த பிரிவுல இடம்பெற்றிருக்கிற இத்தாலிக்கு இதுதான் முதல் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை. கடைசியா குரூப் டில ஆப்கானிஸ்தான், கனடா, நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா, ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய அணிகள் இருக்கு. எல்லா அணிகளும் தங்களுடைய குரூப்ல உள்ள அணிகளோட தலா ஓர் ஆட்டத்துல விளையாடுவாங்க. இறுதியில புள்ளிகள் பட்டியல்ல முதல் இரு இடங்களை பிடிக்கிற அணிகள் சூப்பர் எயிட் சுற்றுக்கு தகுதி பெறுவாங்க. சூப்பர் எயிட் சுற்று எப்படி நடக்குன்னு பார்க்கலாமா? சூப்பர் எயிட் சுற்றுல அணிகள் எல்லாமே எக்ஸ் குரூப், ஒய் குரூப்னு இரு பிரிவுகளா பிரிக்கப்படுவாங்க. குரூப் சுற்றுல இருந்து சூப்பர் எயிட் சுற்றுக்கு அணிகள் தகுதி பெறும்போது இரு பிரிவுகள்லையும் போட்டித்தன்மை சமநிலையில இருக்கணும்ன்றதுக்காக முன்கூட்டியே உத்தேசமாக அணிகள் வந்து X one, X two, X three, X four, Y one, Y two, Y three, Y ஃபோர்னு பிரிக்கப்பட்டிருக்கும்.
இந்தியா, ஆஸ்திரேலியா, மேற்கிந்திய தீவுகள், தென்னாப்பிரிக்கா ஆகிய அணிகள் வந்து எக்ஸ் குரூப்ல இடம்பெறுவாங்க. இங்கிலாந்து, நியூசிலாந்து, பாகிஸ்தான், இலங்கை ஆகிய அணிகள் ஒய் குரூப்ல இடம்பெறுவாங்க. அது எப்படி இந்த அணிகள் தான் சூப்பர் எயிட் சுற்றுக்கு தகுதி பெறுவாங்கன்ற உத்தரவாதம் அப்படின்ற கேள்வி எழலாம். உதாரணத்துக்கு இந்தியா இடம்பெற்றிருக்கிற குரூப் ஏவை எடுத்துக்குவோமே. இந்தியாவும் பாகிஸ்தானும் தகுதி பெறுவாங்கன்னு உத்தேசமாக கணித்து இந்தியா எக்ஸ் குரூப்லையும் பாகிஸ்தான் ஒய் குரூப்லையும் போட்டிருக்காங்க. ஒருவேளை இந்தியா தகுதி பெறாம அமெரிக்கா முன்னேறுச்சுன்னு வச்சுக்குவோமே, கோவப்படாதீங்க, ஒரு உதாரணம் தான். இந்தியா தகுதி பெறாம அமெரிக்கா தகுதி பெற்றுச்சுன்னா அமெரிக்கா எக்ஸ் குரூப்ல இடம் பெறுவாங்க. இதுவே சூப்பர் எயிட் சுற்றுக்கு பாகிஸ்தான் தகுதி பெறாம அமெரிக்கா தகுதி பெற்றாங்கன்னா அவங்க ஒய் குரூப்ல இடம் பெறுவாங்க. அதாவது அமெரிக்கா ஒய் குரூப்ல இடம்பெறும். அவ்வளவுதான் விஷயம். இந்த நடைமுறை தான் எல்லா குரூப்புக்குமே பொருந்த போகுது. சூப்பர் எயிட் சுற்றுலையும் முந்தைய சுற்று நடைமுறை தான். மற்ற அணிகளோட தலா ஒரு முறை மோதுவாங்க. முடிவுல முதல் இரு இடங்களை பிடிக்கிற அணிகள் அரையிறுதி சுற்றுக்கு தகுதி பெறுவாங்க. ஆட்டம் டை ஆனா என்ன நடக்கும் அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே இயல்பா எழக்கூடியதுதான். ஆட்டம் டை ஆச்சுன்னா சூப்பர் ஓவர் முறை கடைபிடிக்கப்படும். அதுவும் டை ஆச்சுன்னா இன்னொரு சூப்பர் ஓவர் முறை கடைபிடிக்கப்படும். முடிவு எட்டப்படுகிற வரைக்கும் சூப்பர் ஓவர் முறை தொடர்ந்து கடைபிடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. மழை வந்தா என்ன செய்வாங்கன்ற ஒரு கேள்வியும் எழலாம். அரையிறுதி சுற்றுக்கும் இறுதி சுற்றுக்கும் கூடுதல் நாள் ஒதுக்கப்பட்டிருக்கு. முந்தைய உலகக்கோப்பையில இது கிடையாது அப்படின்றது இந்த இடத்துல குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். திட்டமிடப்பட்ட நாள்ல மழை காரணமாக ஆட்டத்தை தொடங்க முடியலைன்னா மாற்று நாள்ல இதே ஆட்டம் மீண்டும் நடைபெறும். ஒருவேளை திட்டமிடப்பட்ட நாள்ல ஆட்டம் தொடங்கி மழை காரணமாக ஓவர்கள் குறைக்கப்பட்டு மேற்கொண்டு மழை காரணமாக ஆட்டம் பாதியிலேயே நிறுத்தப்பட்டுச்சுன்னா மாற்று நாள்ல ஆட்டம் மீண்டும் தொடங்கும். ஆனா இந்த முறை மாற்று நாள்ல தொடங்குற ஆட்டம் இரு அணிகளுக்கும் தலா இருபது ஓவர்கள் ஆட்டமாக முதல்ல இருந்து தொடங்காது. முந்தைய நாள் எந்த இடத்துல ஆட்டம் நிறுத்தப்பட்டுச்சோ அந்த இடத்துல இருந்து தான் ஆட்டம் தொடங்குவாங்க. அது மட்டும் இல்லாம முந்தைய நாள்ல பதினைந்து ஓவர்களாக ஆட்டம் குறைக்கப்பட்டு ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா மாற்று நாள்லையும் பதினைந்து ஓவர்கள் ஆட்டமாகத்தான் அது நடைபெறும். அதுவும் முதல்ல இருந்து தொடங்காது, முந்தைய நாள் எங்க தடைப்பட்டுச்சோ அதுல இருந்து தான் இந்த ஆட்டமும் தொடங்கும். அதாவது மாற்று நாள்லையும் அதே இடத்துல இருந்து ஆட்டம் தொடங்கும். சரி, மாற்று நாள்லையும் மழை கொட்டி தீர்த்தா இறுதி சுற்றுக்கு யார் போவாங்கன்ற ஒரு கேள்வி எழலாம். இந்த சூழல்ல வேறு வழி இல்லாம சூப்பர் எயிட் சுற்றுல யார் முதலிடத்தை பிடிச்சாங்களோ அந்த அணி தான் இறுதி சுற்றுக்கு தகுதி பெறுவாங்க. ஒருவேளை இறுதி சுற்றிலையும் இதே மாதிரி மழை போட்டு தாக்கி மாற்று நாள்லையும் முடிவு காணப்பட முடியல அப்படின்னா இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்ற இரு அணிகளுக்குமே அந்த கோப்பை பகிர்ந்து அளிக்கப்படும். ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை நடந்துட்டு வருது. இது பத்தாவது டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை.
இந்திய அணி நடப்பு சாம்பியன்ற அந்தஸ்தோட களமிறங்குறாங்க. இந்த உலகக்கோப்பையை யார் ஜெயிக்க அதிக வாய்ப்பு இருக்குன்னு யார்கிட்ட கேட்டாலும் இந்தியா தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிக வலிமையான அணியா கலந்துக்கிறாங்க. நடப்பு சாம்பியன்ற அந்தஸ்தை எந்த ஒரு அணியும் இதுக்கு முன்னாடி தக்க வச்சது கிடையாது. அதே மாதிரி சொந்த மண்ணுல எந்த ஒரு அணியும் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை ஜெயிச்சது கிடையாது. இப்படியான வரலாறை இந்தியா படைக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த உலகக்கோப்பை பத்தி மேற்கொண்டு சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தா கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்தடுத்த காணொலிகள்ல முடிஞ்ச அளவுக்கு பதில்களோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.